அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையாக இருக்குதுங்க. சாதாரணமாகவே வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த முறை இந்த செவ்வாய்க்கிழமையானது நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய தைப்பூசத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் நொடியில் நீங்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. அதே போல் இன்று ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் குறித்து ஒரு தனிப்பதிவு, நிலைவாசல்ல தெளிக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்த தனிப்பதிவு, நிலைவாசல் பூஜை செய்வது எப்படி, வேல் வழிபாடு செய்வது எப்படி, ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய முறை எப்படி, விரதம் இருந்து இருக்காம எப்படி நாம் இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்கும்போது முருகப்பெருமானுடைய பூர்ண அருள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தனிப்பதிவு. அடுத்ததாக 6 மிளகையும் வெற்றிலையும் வச்சு ஒரு தனிப்பதிவு. துவரம்பருப்பு டப்பாக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ரகசிய பொருளை ஒரு குறிப்பிட்ட முறையில் மறைத்து வைப்பதன் மூலமாக தீராத கடன் தீரும், அடுத்த தைப்பூசத்துக்குள்ளர சொந்த வீடு மற்றும் மனை அமையும் பாக்கியம் உண்டாகும் என்பது குறித்து நிறைய பதிவுகள் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நம்மளால் முடிஞ்ச வகையில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது அளப்பரியதாக வந்து இருக்கும். அதனால தான் நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறது. இதில் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளர போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான அற்புதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். கடன் அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் ரூபாய் நோட்டாக வாங்கியிருக்கிற கடனையும் வச்சுக்கலாம், இல்லை வீடு வாங்குவதற்காக கடன் வாங்கியிருக்கீங்க, அதாவது ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்க, எஜுகேஷன் லோன் வாங்கியிருக்கிறீங்க, இல்லை நகையை அடமானம் வச்சு வாங்கியிருப்பீங்களே நகைக்கடன், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரண மனிதர்களிடம் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை பேங்க்கில் எஸ்பிஐ பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு, இந்த மாதிரி பேங்க்கில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, எப்பேற்பட்ட கடனையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் நாம் இப்போ வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியும் இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சிருந்தாலுமே இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான தேதிகள், திதிகள், கிழமைகளில் செய்யும்போது உடனே வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு சேர்க்கை தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் இன்று பார்த்திங்கன்னா நமக்கு இரவு 7:51 மேலே நமக்கு தை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையே இருக்குது இல்லையா? இன்றைக்கி செவ்வாய் ஹோரைன்னு பார்க்கும்போது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இப்போ நமக்கு சரியாக இன்று இரவு 8 மணி அப்படிங்கும்போது பௌர்ணமி திதியும் இருக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் ஓரை நேரமான 8 to 9 நமக்கு அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். மேலும் கணவர் பேரில் தான் கடன் இருக்குது, ஆனால் அவருக்கு பரிகாரம் செய்வதற்கு டைம் கிடையாது, மேலும் பரிகாரம் செய்யறதுல நம்பிக்கை கிடையாது, ஆனால் மனைவியாகிய நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எப்போதுமே இந்த அமாவாசை பௌர்ணமி இது போன்ற திதிகளில் பிரபஞ்ச சக்தியும் இறையாற்றலும் அதிகப்படியாக வந்துட்டு வேலை செய்யும். அதுவும் இந்த குறிப்பிட்ட நாளில் நிறைய சிறப்புகள் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யணும்னு கேட்டிங்கன்னா இரவு 8 to 9 மணி, அந்த ஒரு மணி நேரத்தை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படியாவது கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த நேரத்தில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு சின்ன மண் அகல் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண மண் அகலாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அல்லது தேங்காய் ஓடு இருந்துச்சு அப்படின்னா அந்த தேங்காய் ஓட்டை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு. இப்போ தேங்காய் ஓடுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதில் வந்துட்டு நீங்கள் கைப்பிடி அளவு உப்பு போட முடியும். ஆனால் சின்ன மண்ணகலை எடுத்துக்கிட்டவங்களுக்கு கைப்பிடி அளவுக்கெல்லாம் போட முடியாது, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போட முடியும். அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு மட்டும் கல்லுப்பு எடுத்துக்கணும். இதை நீங்கள் ஆல்ரெடி கிச்சனில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுத்துக்கிறத காட்டிலும் புதுசாக ஒரு பேக்கெட் பிரிக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் பூஜை அறையில் பரிகாரங்கள் செய்வதற்குன்ட்டு உப்பு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ நீங்கள் எடுக்கிறது ஸ்பூனாக இருந்தாலும் பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது உங்களுடைய வலது கையில் போட்டு நல்லா அழுத்தி பிடிங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், கல்லுப்பு எடுத்த உடனேயுமே நல்லா அதை நம்மளுடைய உள்ளங்கையால் அழுத்தி பிடிக்கணும். இப்படி பிடிக்கும்போது ஒரு விதமான வெப்பம் பரவும். அந்த கல்லுப்பு நம்மளுடைய கையை லேசாக குத்தணும். இப்படி தான் பயன்படுத்தணும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இப்போ சிந்தாமல் அந்த அகல் விளக்கில் போடுங்க. முதல்ல ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த அகலை வச்சு நீங்கள் இப்படி போட்டுக்கோங்க.
அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா 6ங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை தீர்க்க வல்லது. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம மிளகை பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் காலையில் பரிகாரத்துக்கும் மிளகை வந்து பயன்படுத்த சொல்லியிருப்பேன். இப்போ 6 மிளகு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறதே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த சமயத்தில் இந்த அவசரத்தில் உங்கள் வீட்டில் பிரியாணி இலை இல்லை அப்படிங்கும்போது எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரு 2-3 கற்பூரம் வந்துட்டு தேவைப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நான் சொன்ன நேரத்தில் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த பிரியாணி இலையோ அல்லது எந்த கோடுகளும் இல்லாத ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பேப்பர்லேயோ நீங்கள் யாருக்கிட்டெல்லாம் கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஜஸ்ட் அந்த பேர், அந்த அமௌண்ட்டு, கடன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர்த்துட்டு வாங்கினாலும் சரி, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, பேங்காக இருந்தாலும் சரி, அந்த பேரையும் அமௌண்ட்டையும் மென்ஷன் பண்ணி நீங்கள் கடன் கடன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் எழுதிட்டு கீழே வந்துட்டு கேன்சல் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. CANCEL cancel அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. அதாவது இந்த கடன் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு கேன்சல் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்துட்டு நீங்கள் படிங்க. அந்த
SBI 2 லட்சம் கடன் கேன்சல், கார்த்தி.
2 லட்சம் கடன் கேன்சல், வீட்டு கடன் கேன்சல், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் படிங்க. இப்போ அதன் பிறகு நாம் இந்த அகல் விளக்கில் கல்லுப்பு வச்சு அந்த கல்லுப்புக்கு மேலே 6 மிளகையும் வச்சுருக்கிறோம் இல்லையா. இப்போ இதுக்கு மேலே அந்த பிரியாணி இலையோ அந்த பேப்பரையோ ஒரு நிமிடம் வச்சு உங்களுடைய கண்களை மூடி அந்த கடனெல்லாம் தீர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கினீங்களோ அத்தனை பேர்த்துக்கிட்டையும் நீங்கள் கொடுத்து முடிச்சிட்ட மாதிரி இப்போ நீங்கள் கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி அப்படியே ஒரு நிமிடம் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு அந்த கற்பூரம் வச்சுருந்தீங்க பாருங்கள், அந்த கற்பூரத்தை அப்படியே அந்த மிளகுக்கு பக்கத்தில் வச்சு ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம் எரிய எரிய அந்த மிளகும் சேர்ந்து வெடிக்கும், கூடவே அந்த உப்பும் வந்து வெடிக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் எழுதி வச்ச அந்த பிரியாணி இலையவோ அல்லது பேப்பரையோ அதில் அப்படியே காட்டி மெதுவாக வந்துட்டு நீங்கள் எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இப்போ இதனுடைய சாம்பலை உடனேவே நீங்கள் வெளியில் எங்கேயாவது கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா வாஷ்பேசன் சிங்கில் தண்ணீரை நல்லா ஃப்ளோவாக திருவி விட்டு அதே ஃபோர்ஸில் வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இல்லைன்னா டஸ்ட்பினில் கூட போட்டுட்டு நாளைக்கு நீங்கள் அதை தூக்கி குப்பை வண்டி வரும்போது போட்டுடலாம். இதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரத்தை நம்ம சேனலில் நிறைய முறை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. அப்போவெல்லாம் ஒவ்வொருத்தங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்காது. ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், பணமும் வந்து கிடைக்கும்.
நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.